Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தேங்க. ஸோ இன்றைக்கி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு சாரியாக பார்த்து அப்படியே அலசி ஆராய்ஞ்சு எனக்கு பிடிச்ச சாரீஸ் நான் எது எடுத்திருக்கேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பட் நான் இங்கிட்டு இந்த work saree, Dola saree, digital print அதெல்லாம் போகலங்க. இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஜிட்டல் பிரிண்ட்லாம் சூப்பர் சூப்பராக லோ ரேஞ்சஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 900. டிஜிட்டல்னாலே நம்ம 1000 ரூபாய்க்கு மேலே பார்ப்போம். டிஜிட்டல் பிரிண்ட்லாம் லோ ரேஞ்சஸ்க்கு நிறையா வந்துருச்சு. பட் நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் அதெல்லாம் போல் லோ ரேஞ்சஸ் 300 400 ரேஞ்சஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச ரெண்டு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த சாரீ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அங்கிட்டு ஃப்ரீயாக இருக்குது, காட்டுறீங்களாங்க்கா? ஸோ ரெண்டு சாரீ தாங்க நான் இப்போ பில் போட்டு எடுக்க போகிறேன். ஸோ அந்த ரெண்டு சாரீ இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சாரீ. ஸோ இடம் இல்லை நமக்கு ஃப்ரீயாக, அங்கிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ரெண்டு சாரீ தான் நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நம்ம பார்த்துருவோம். அப்படியே டேமேஜாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்கக்கா. ஸோ பூனம் சாரீ 300 ரேஞ்சஸில். இது வந்து ப்ளவுஸு. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எனக்காக எடுக்கலைங்க, இது எங்கள் அம்மாவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அவங்க பிடிக்கலன்ட்டாங்கன்னா நான் வச்சுக்குவேன். ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் வருது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஸோ நல்லா பெரிய பெரிய பூக்களாக இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து முந்தானை சூப்பராக இருக்குது. ஓகேங்க்கா. பாருங்க, நம்ம எடுத்த சேலையை வேறு யாராச்சும் அது எங்கே இருக்குது வேணும்னு கேட்டாங்கனாலே ஒரு தனி சந்தோஷங்க. அப்போ இந்த சேலையை நம்ம விடக்கூடாது, நம்ம மனசில் முடிவு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது எடுப்போமா வேணாமான்னு டயலாமால இருந்தேன். பட் இதை பார்த்தோன்னே அவங்க பிடிச்சிருக்குன்ட்டாங்க. ஸோ கன்ஃபார்மாக அதை எடுக்கிறேன். இது வந்து எனக்காக எடுத்திருக்கேங்க. இது வந்து ப்ளவுஸு க்ரீனில் வந்து ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இது வந்து பிங்க்கு. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க் வந்துடுது. டபுள் சைடு க்ரீன் பார்டர் வந்துடுது. பூனம் சாரீ தான், லைன்ஸ் வருது. 300 ரேஞ்சஸ்க்கு சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இதே சாரீ கேட்பீங்க. பட் இதே சாரீ வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தான், வரலை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காதுங்க. பட் எனக்கு இது பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சுன்றனால அதை எடுத்துட்டேன். அக்கா, அது டேமேஜா இல்லையில?
இல்லக்கா, அது கலரு.
கலர் தான். சரிங்கக்கா, சரிங்க. ரெண்டுமே டேக் ஒட்டி கொடுத்துருங்க. ஸோ அந்த ரெண்டு சாரியும் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. இருக்கோ லைட்டாக லைட்டாக இருக்கோ டேமேஜு?
எங்க அது இந்த கலர் தான்க்கா.
கலர் ஒட்டியிருக்கு.
கலர் ஒட்டி இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
சரிங்க. இதில் இன்னொரு பீஸ் இருக்குல்ல, அதையும் எடுத்துகிட்டு வரேன். அதையும் ஓப்பன் பண்ணி கோச்சிக்காமல் காட்டுங்க. ஸோ இதில் இன்னொரு பீஸ் இருந்துச்சுங்க, அதையும் எடுத்துகிட்டு வரேன். அது ஓப்பன் வியூ ஒரு வியூ பார்த்துருவோம் இப்போது. ஸோ அடுத்த சாரீ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையும் நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதுவா இதுவா எது எடுப்போன்றத டயலாமால தான் இருக்கேன்.
ஹேங்கர்ல இருக்கு.
இதையும் ஓப்பன் பண்ணி காட்டுங்கக்கா.
ஆமா, இந்தா உள்ள. இல்ல, இங்க இல்லையா? இங்க இல்லக்கா, அந்த பூனை.
இதுவும் அழகாக இருக்குல்லங்கக்கா. எனக்கு இன்னமும் அதை விட இது பிடிச்சிருக்குங்கக்கா.
இது கலரும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுங்க, டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு இதில் டேமேஜ் இருந்தால் அதை எடுத்துக்கிறேன், இல்லைன்னா இதை எடுத்துக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணுங்க. இதானே ஃபஸ்ட்டு.
இதான் பாருங்க.
ஸோ சூப்பராக இருக்குங்க சாரி.
கலர்
இது வந்து ப்ளவுஸு, கலர் செமையாக இருக்குல்ல. சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். இது கெட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு உடம்பு அந்த அளவு தெரியாது. ஸோ ஃபேட்டாக இருக்கவங்களும் தாராளமாக இந்த சாரி எடுத்து நம்ம கெட்டலாம். இது வந்து முந்தானங்க. இதில் அந்த பார்டர்லாம் அங்கங்கே ஒட்டி இல்லை பார்த்தீங்களா? அப்போ இதை எடுத்துக்கிறேன், செலக்டட். ஸோ நான் எடுத்த ரெண்டு சேலை இதுதாங்க. ஸோ நான் என்ன சேலை எடுத்தேன் அப்படின்றதான் இந்த வீடியோ. பொதுவாக வந்து நான் ஆங்கர் கலெக்ஷன் காட்டுவேன். எடுக்கிற எல்லா சேலையும் நான் எடுத்துக்கிட்டே நினைக்கிறீங்க. பட் நான் எடுத்தேன் அப்படின்னா இந்த மாதிரி நான் எடுத்த சேலைகள்னு உங்களுக்கு தனியாகவே வீடியோ போட்டுருவேங்க. ஸோ கண்டிப்பாக என்னோட சாரீ, இந்த ரெண்டு சாரீ, அம்மாவுக்கு எடுத்த சாரியும் சரி, எனக்கு எடுத்த சாரியும் சரி, இந்த சாரீலாம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு செமையான கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்க நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.